கட்டம் ஒரு ஜாதக உதாரண ஒரு ஜாதக கட்டம். அந்த ஜாதக கட்டம் எப்படி என்னென்ன எனக்கு யோகங்கள் இருக்கு, இந்த ஜாதகம் எனக்கு வலிமையா இருக்கா இல்லையா, இல்லை இந்த ஜாதகத்தை நான் எப்படி வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து இதோடைய அடித்தளமான ஒரு சூட்சமம். இந்த சூட்சமம் என்ன அப்படின்னா, இப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதற்குன்னு ஒரு பீஜ மந்திரங்கள்னு சொல்லுவாங்க. பீஜ மந்திரம்னா தெய்வம் சார்ந்த ஒரு மந்திர பெயர்கள். இப்ப நம்ம வந்து கடவுளை வந்து விதவிதமான கூப்பிடுறோம். அம்பிகையை வந்து கலைவாணி, சாமுண்டி, வராகி, இப்படி விதவிதமான ஒரு பெயர்களை வந்து உச்சரிக்கும் போது அதற்கு உண்டான ஒரு பலமெல்லாம் இருக்கு. ஒன்னும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா ஆஷாடன மா ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. இந்த ஆஷாடன மாதத்துல ஆஷாடன நவராத்திரி எல்லாம் வந்துட்டு போச்சு. அப்ப இந்த ஆஷாட நவராத்திரியில ஒன்பது அம்பிகையோடைய உருவங்கள் நம்ம வந்து வச்சுதான் அதோட வழிபடுறோம். அப்படி நம்ம ஜாதக கட்டத்துல சூரியன் அப்படிங்கக்கூடிய இடம், சூரியன் ஒரு கட்டத்துல இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம ஐங்கிற ஒரு எழுத்தை கொண்டு வந்து சேர்த்துறோம். சூரியனுக்கு பதிலா ஒரு சூரியனை பலமாக்கக்கூடிய ஒரு தேவ சொல் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப நான் ஃபர்ஸ்ட் டாபிக் இதுல நாங்க ஃபர்ஸ்ட் என்ன கொண்டு வரேன் அப்படின்னா, நீங்களே எந்திரங்கள் எழுதலாம். அந்த எந்திரங்களை மந்திரமா உச்சரிச்சு நீங்க உங்க ஜாதகத்தையும் பலமாக்கி உங்க வாழ்க்கையும் வெற்றி பெற முடியும் அப்படிங்கக்கூடிய கான்பிடென்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? அப்ப இந்த கான்பிடென்ட் லெவல்ல நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரமும் எந்திரமும் வரைஞ்சு உங்க வீட்டுல நீங்க அதை வச்சு ப்ரே பண்ணும்போது நீங்க எந்த விதமான பரிகாரங்கள், பெரிய பெரிய பரிகாரங்கள் நீங்க கொண்டே போக வேண்டாம். இதை வச்சே உங்க கட்டத்தை நீங்க வந்து வலிமையாக்கி, ஏன்னா கிரகங்கள் தான் ஆக்டிவேட் பண்றதுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த சூரியன் இந்த இடத்துல இருக்கு, உனக்கு சரியில்லை, சந்திரன் இந்த இடத்துல இருக்கு, சரியில்லைன்னு சொல்றாங்க. அப்ப சரியில்லாத ஒரு கிரகங்களை சரியாக ஆக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு மருந்துண்டு, ஒரு பொருளுண்டு, ஒரு விதி உண்டு, எல்லாமே இருக்கு. ஒரு மாற்றக்கூடிய விஷயங்கள் இல்லாம எந்த விஷயங்களுமே நம்மளுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நம்மளுடைய ஜாதகத்தை நல்ல கால ஜாதகமாக, நல்ல வசிய ஜாதகமாக சூட்சம முறையில நம்ம ஒரு ப்ரேயர் பண்றோம். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதை வந்து எழுதிக்கோங்க. இதை எழுதுனாதான் நீங்க வந்து உங்க கேள்வியை என்கிட்ட கேட்க முடியும், உங்களுக்கு புரியக்கூடிய சக்தி அதற்கு வரும். புரியுதுங்களா? அப்பதான் நான் பதில் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் வந்து சூரியன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அந்த இடத்துல ஐம் சந்திரன் ரீம், செவ்வாய் ஹ்ரீம், புதன் ஸ்ரீம், குரு ஔம், சுக்கிரன் க்ளீம், சனி பகவான் ஐம், ராகு ஹௌம், கேது சௌம். இப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாம் நீங்க முதல்ல எழுதிட்டீங்களா? இதெல்லாம் நீங்க கண்டிப்பா எழுதிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இது ஒரு சார்ட் போட்டு வச்சாதான், இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டு நீங்க வச்சுக்கோங்க. அப்பதான் ஈஸியா உங்க கட்டத்தை, உங்களுடைய ஜாதக கட்டத்துல எப்படி இந்த எழுத்துக்களை எல்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாரும் வந்து ஜாதகம் சொல்லிட்டு போயிடுவாங்க. எந்திரங்கள் ஈஸியான முறையில ரொம்ப சுலபமா யார் வேணாலும் வரையக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம கோலம் போடாதவங்க யாருமே கிடையாது. கோல வடிவத்திலே நம்ம எல்லாமே சொல்றோம். அது உங்களுக்கு எவ்வளவு பலமாகும் அப்படின்னு நீங்க ப்ரே பண்ணி பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். இதை எழுதிட்டீங்களா? அழிச்சிடலாமா? ஏன்னா நான் ஒரு உதாரண ஜாதகம் போட்டாதான் உங்களுக்கு இது எப்படி இது உள்ளுக்குள்ள நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே நேயர்கள் நோட் பண்ணிட்டீங்களா? அதை அழிச்சிடலாமா? நீங்க கமெண்ட் பண்ணாதான் நம்ம அடுத்து அதை வந்து மேடம் அடுத்த ஸ்டெப் போவாங்க.
ஏன்னா உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு யூஸ்.
மேடம் இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் டபுள் டபுள் லைக் பண்ண சொல்லுங்க. ஏழு லைக்ஸ் தான் வந்து
எல்லாரும் வந்து உங்க லைக் பண்ணுங்க. அப்பதானே வந்து இந்த விஷயங்கள் உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு பாக்குறீங்களா, புரிஞ்சிருக்கா, பிடிச்சிருக்கான்னு தெரியும். எல்லாரும் லைக் பண்ணிட்டு ஒண்ணு பாருங்க. இது நீங்க எல்லாரும் இது பண்ணிட்டீங்களா?
லைக் வந்து வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணுங்க, லைக் வந்துடும். ஓகே ஓகே
சரி, யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காங்களா நாங்க எழுதிட்டோம்னு சொல்லி?
போட்டுருக்காங்க. ஒருத்தர் போட்டு
சரி, இப்போ இது ஒரு ராசி கட்டம். உங்க ஜாதகத்துல இந்த ராசி கட்டம்னு இருக்கும், பாத்துக்கோங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த ராசி கட்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்துல எங்க வேணாம். இப்போ ஒருவருடைய லக்னம் கடக லக்னம், இப்ப எனக்கு வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு இந்த மந்திரங்கள், இந்த மாதிரி எந்திரம், சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்து அவங்களே அவங்க வீட்டுல ப்ரே பண்ணி இன்னைக்கு வந்து தொழில ரொம்ப நல்லா சிறப்பாயிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு கடக லக்னம், இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த சிம்மத்துல சூரியன் அவருக்கு இருக்கு. அதற்கு பதிலா உங்க இப்படி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. நீங்க இந்த கட்டத்தை இப்படி ஒரு காரிய தகுட்லயோ இல்ல செம்பு பெருசா இருக்கக்கூடிய செம்பு தகுட்லயோ, அப்படி எங்கனால இதெல்லாம் வாங்க முடியல, இதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னா நல்ல ஒரு பெரிய சார்ட் பேப்பர், ரொம்ப லேசான பேப்பர் வேண்டாம். குழந்தைகளுக்கு வந்து கார்ட்போர்ட் பண்றதுக்கு சார்ட் பேப்பர்லாம் வாங்க வர வாங்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல கெட்டியான ஒரு சார்ட் பேப்பர் வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும் அந்த சார்ட் பேப்பரு. அந்த பேப்பரை வந்து நீங்க நல்லா ஒரு கெட்டியான ஏதாவது ஒரு அட்டையில வந்து ஃபிட் பண்ணிட்டு இந்த கட்டத்தை நீங்க இதில் போட்டுக்கலாம். இந்த கட்டத்தை இதுல போட்டுக்கணும். புரியுதுங்களா? நல்லா தெளிவா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, சார்ட் பேப்பரு. அதை பின்னாடி ஒரு கெட்டியான ஒரு போர்டு மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல நல்லா ஸ்டிக் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ஒட்டி ஒரு பிளெயின் போர்டா வச்சுட்டு அதுல ஸ்கேல் வச்சு ஒரே அளவுல, இது ஒரு அளவு, இது ஒரு அளவு, இது ஒரு அளவா இருக்கக்கூடாது, ஒரே அளவு பார்த்து இந்த மாதிரி ஒரு ஜாதக கட்டம் வரைஞ்சுக்கோங்க. அதுல உங்க லக்னம் எங்க இருக்குன்னு பார்த்து உங்க லக்னத்தை நீங்க போட்டுக்கோங்க. இப்ப நான் போடுற உதாரண ஜாதகத்துக்கு சூரியன் அப்படிங்கிறது சிம்மத்துல இருக்கு. இந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிற இடத்துல நீங்க ஐ உங்களோட உங்களோட இதை பத்தி சூரியன் இருக்கிற இடத்துல கிரீம் கிரீம்னு எழுதணும். புரியுதுங்களா? அப்போ சூரியன் சிம்மத்துல இருக்காரு. அப்போ அந்த சூரியன்கிறது நான் இங்க எழுதியிருக்கேன், நீங்க எழுத வேண்டாம். சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல கிரீம் வேணா கீழே வந்து சின்னதா நீங்க சூரியன்னு எழுதிக்கலாம். அப்போ இந்த சிம்மத்துல இந்த சூரியனுக்கு கிரீம்னு சொன்னா அது ஒரு மந்திரமா அமைஞ்சிரும். அந்த மந்திரம் உங்களுடைய சூரியனுடைய கிரகத்தை ரொம்ப வலிமைப்படுத்தும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து துலாத்துல இருக்காரு. சந்திரன் அவங்க வந்து துலா ராசி. அப்போ சந்திரன் வந்து துலாத்துல. இப்ப எங்க வேணாலும் சந்திரன் இருக்கலாம், எங்க வேணாலும் சூரியன் உங்களுடைய உங்களுடைய கட்டத்துல இருக்கா. அப்ப சந்திரன் இருந்தா அந்த இடத்துல நீங்க வந்து சந்திரன் இங்க வெளியில போட்டுக்கோ போட்டுக்கிறேன் நானு. ரீம் நீங்க முதல்ல வந்து எழுதுனீங்க இல்லையா, அந்த கொண்டு வந்து சந்திரனுக்கு நேரா நான் என்ன எழுதியிருக்கணும் அதை நீங்க இங்க கொண்டு வந்து போடணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் வந்துருச்சு. செவ்வாய் வந்து இங்க எனக்கு புதன் வீட்டுல இருக்காரு.
செவ்வாய் வந்து புதன் வீட்டுல இருக்காரு. அப்போ உம் புதன் வீட்டுல செவ்வாய் இருக்கும் போது புதனுக்கு என்ன அப்படின்னா ஸ்ரீம். செவ்வாய்க்கு வந்து ஹ்ரீம், சூரியனுக்கு ஹ்ரீம், சந்திரனுக்கு ரீம். இப்படி எழுதிட்டீங்களா? அடுத்து சுக்கிரன் உச்சமா இருக்காரு. சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கு. லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியில சுக்கிரன் வந்து உச்சமா இருக்காரு. அப்ப அந்த சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பெயர், சாரி, சூரியன் கொண்டு வந்துட்டோம், செவ்வாய் கொண்டு வந்துட்டோம், சந்திரனை கொண்டு வந்துட்டோம், புதன் கொண்டு வரணும். புதன் நான் வெளிக்கட்டத்துல போடுறேன், ஏன்னா உள்கட்டத்துல என்ன எழுதணும் அப்படிங்கிறது வந்து இச்சு போட்டுக்கோங்க. ரீம் ஸ்ரீம், புதன் வந்து ஸ்ரீம். அடுத்தது குரு பகவான் அவருடைய வீட்டிலே இருக்காரு. குரு பகவான் அவரோட வீட்டிலே இருக்காரு. அப்ப குருவுக்கு வந்து ஆம். ஜாதக கட்டத்துல உங்களுடைய இடத்துல குரு எங்க இருக்காரோ அந்த இடத்துல ஆம்னு போடுங்க. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் வந்து விருச்சிகத்துல இருக்காரு. கிளீம், சரிங்களா? கிளீம். அடுத்தது சனி. இப்போ வந்து நம்ம சுக்கிரன் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். சனி பகவான் வந்து செவ்வாயோட இருக்காரு. இந்த உதாரண ஜாதகத்துல சனி பகவான் செவ்வாயோட இருக்காரு. அப்போ சனி பகவானுக்கு என்ன எழுதணும்னா ஐம். இங்க மேசத்துல ராகு, மேசத்துல ராகு, ஹௌம். அதே வந்து இங்க ஏழாம் இடத்துல கேது, சந்திரனோட கேது, சௌம். இப்ப ஜாதக கட்டத்தை புரிஞ்சுதா உங்களுக்கு? நம்ம ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்கோம். அந்த கட்டத்துல இருந்து எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய லக்னத்தை நீங்க லக்னமா போட்டுக்கோங்க. மத்தபடி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எங்கெல்லாம் இருக்காங்களோ, இப்போ ஒரு கட்டத்துல மூணு கிரகமா இருந்தாலும் அந்த மூணு விஷயத்தையும் அங்க எழுதுங்க. அப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தெய்வ மொழி இருக்கு. அந்த தெய்வ மொழியும் தேவ ரகசியமாக நம்மளுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய முதல் அத்தியாயம் உங்க ஜாதக கட்டம். அப்புறம் தான் நம்ம எந்திரம் எழுதுறதுக்கே போவோம். புரியுதுங்களா? இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு விஷயத்தை கேளுங்க, தைரியமா கேளுங்க. ஏன்னா நம்ம சொல்றது உங்களுக்கு புரிஞ்சாதான் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
உங்கள் பேர் என்ன உங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க மேம். இங்கேருந்து மேடம் உங்களை காண்டாக்ட் பண்ணால் எப்படி அப்படின்னு போட்டிருக்காங்க.
என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இப்ப நீங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பாக்குறீங்க, காண்டாக்ட் பண்றீங்க. நானே தெளிவா சொல்றேன், என்னுடைய அப்பாயின்மெண்ட் நம்பர் இது அப்படின்னு சொல்றோம். அப்ப நீங்க வந்து இதுல பாக்குற விஷயத்த இப்படி கம் இந்த மாதிரி ஒரு லைவ்லயும் நீங்க இப்படி ஒரு கமெண்ட் பண்ணும் போது தான் உங்களுக்கு தெளிவா நான் புரிய வைக்க முடியும். நீங்க தனிப்பட்ட முறையில என்கிட்ட நான் போ ஏன்னா நாங்க டெய்லி நிறைய ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு நாங்க நிறைய ஜாதகங்கள் பாக்குறோம். அப்ப நீங்க வந்து திடீர்னு என்னுடைய இது விருச்சிக லக்னம், அந்த லக்னத்துக்கு நீங்க போன சொன்னீங்களே என்னன்னு கேட்டா எங்களால பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய தவறு பண்றீங்க. ஜாதகம் பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, கண்டிப்பா உங்களுடைய ஜாதகம் தெளிவா சொல்லப்படும். இதை நான் வந்து ஒவ்வொரு வீடியோ சொல்லணும்னு நினைச்சேன்.
இப்போ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் இப்போ மேடம்க்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கண்டிப்பா நீங்க இப்ப ஏதாவது இப்ப நான் தெளிவா சொல்றேன், அதுல டவுட் இருந்தா நீங்க கால் பண்ணலாம். எல்லாரும் லைக் பண்ணிட்டு பண்ணுங்க. டபுள் டிக் பண்ணீங்கன்னா லைக் விழுகும். லைக் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை அழிச்சிடலாமா?
சூப்பர்.
உங்களுக்கு புரிஞ்சுதா? இதுதான் பேசிக். இதுல இருந்துதான் நம்ம எந்திரங்கள் ஈஸியான முறையில யாருமே உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. எந்திரங்கள் நம்மளே வரைஞ்சு அதை எப்படி பலப்படுத்துறது, எப்படி நம்ம வந்து சூட்சம முறையில நம்ம ஆக்டிவேட் பண்றதுங்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஸோ இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேடம் தான் தனிப்பட்ட முறையில் காண்டாக்ட் பண்ணுங்க. இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு
இதுதான் பேசிக். இந்த பேசிக் வச்சுதான் உங்க ஜாதக கட்டத்தை நீங்க கரெக்ட் பண்ணணும். ஓகேங்களா?
உங்கள் date of birth, time of birth, place of பர்த்தை பதிவு பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் கூட பதிவு பண்ணிட்டு நீங்கள் கேட்கலாம். ஓகே.